ஒரு நாள் கிருஷ்ணரும் கர்ணனும் உணவருந்திக் கொண்டிருந்த போது ஏழை ஒருவர் வந்து கர்ணனிடம், ஐயா, நான் வறுமையில் வாடுகிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்றார். உடனே கர்ணன் தனது இடது கையால் பக்கத்தில் இருந்த தங்க கிண்ணத்தை எடுத்து தானமாக கொடுத்தார். ஏழை வாங்கி சென்றதும் அனைத்தும் அறிந்த கிருஷ்ணரே கர்ணனின் வாயால் இதற்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்ள விரும்பி கர்ணனிடம் கேட்டார். கர்ணா, இடது கையால் தானம் செய்வது பாவமாயிற்றே, அதில் தர்மத்தின் பலனும் இல்லையே, அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்த நீயே இப்படி செய்யலாமா என கிருஷ்ணர் கேட்டார். அதற்கு கர்ணன் கூறினார், கிருஷ்ணா, ஏழையின் துன்பத்தை கேட்டதும் மனம் இறங்கி அவருக்கு தங்க கிண்ணம் கொடுக்கும் எண்ணம் ஏற்பட்டது. அதுவே நான் சாப்பிட்டு கை கழுவிய பிறகு வந்து தரலாம் என்றால் அதற்குள் இந்த பொல்லாத மனம் மாற வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை வேறு ஏதாவது பொருள் கொடுத்தால் போதாதா, ஏன் தங்க கிண்ணம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். எனவே நல்லதை செய்யும் பொழுது அந்த நொடியில் செய்வது நல்லது. அதனால் நமக்கு ஏற்படும் நன்மை தீமையை விட பிறருக்கு ஏற்படும் நன்மையே சிறந்தது என்றார். இதேபோல்.